Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம்.
ஸோ இதுதான் எங்கள் அம்மா. இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் ஆதிசக்தி மாரியம்மன் கோவில்.
இதுதான் ரொம்ப ஃபேமஸான கோவில்.
கோவில் வந்து ஒலம்பஸில் லொக்கேட் ஆயிருக்கு.
வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்.
கோயிலோட ஸ்பெஷாலிட்டி வந்து சனி பகவான் இருக்காங்க. கோயிலில் வந்து வராகி அம்மனும் இருக்காங்க.
நீங்கள் வரலட்சுமி நோம்புனால எல்லாத்துக்கும் வ வளையல்லாம் கொடுத்தாங்க.
கோயில் பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டியிருக்காங்க. சாமி ஃபோட்டோஸ்லாம் அப்படியே ரியலிஸ்டிக்காக சூப்பராக இருக்குது. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் இருக்குது. வந்து ஆடி வெயில்னால எல்லாத்துக்கும் கூழ் கொடுத்தாங்க. ரொம்ப சூடாக சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நைனி பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு, சுடுது சுடுதுன்னு சொல்லிட்டு இருக்கா.
ரொம்ப சூடுது. நீங்கள் குடிச்சிருங்களா பாடலாம்.
கூழ் வந்து ரொம்ப சூடாக அப்புறம் வந்து காரமாகவும் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களால் குடிக்கவே முடியல, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுன்னா ஃபேவரட் கோயில் இதுதான். சின்ன வயசுலேருந்து அந்த கோயிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கேன். டெக்கரேஷன்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பலூன்ஸ் அந்த மேலே தொங்கிட்டுருக்குது, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, நைனி வந்து பள்ளி மாதிரி தொங்கிட்டு இருக்கா. கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனாலுமே ஜாலியாக இருந்துச்சு அங்கே போகிறக்கே. லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அந்த கோயிலை வந்து ரொம்ப பிடிச்ச கோயில்.
எங்கள் அப்பா இந்த கோயிலுக்கு நிறைய தடவை கூட்டிகிட்டு வருவாங்க. வந்து இது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வரக்கு எனக்கு ரொம்ப எப்போவுமே ஜாலியாக இருக்கும். எனக்கு இந்த கோயிலே பிடிச்ச விஷயம் வந்து அந்த கை கால் இடத்துல நல்லா இருக்கும். ஒரு மரம் இருக்கிறதுல இருந்து எல்லாம் எப்போவுமே பிடிக்கும் ஒன்றுன்னா.
கோயிலோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மேலெல்லாம் சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ எல்லாமே பண்ணினா கிளம்பிட்டோம். பாய்.
பாய்.